கடக ராசி நபர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதங்கிறது சூரியன் உச்சம். அதாவது கடகராசிக்கு தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதி, அதாவது உங்களுடைய பணத்தை, குடும்ப சூழ்நிலைகள், குடும்ப உறுப்பினர்கள், அடுத்து நீங்கள் பேசக்கூடிய பேச்சுவார்த்தைகள், வாக்கு கொடுக்கறது, இந்த மூணுத்தையும் தீர்மானம் செய்யக்கூடிய கிரகம் சூரியன். பொதுவாகவே கடக ராசி நபர்களுக்கும் சூரியனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். என்னென்னா, அதாவது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள ஒற்றுமை, ரெண்டுமே ஒளி கிரகங்கள். அதாவது சூரியன் வலுவாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே கடகராசி நபர்கள் கொஞ்சம் பிரைட்டாக இருப்பாங்க. அந்த சமாச்சாரம், அந்த சம்பவங்கள் இந்த மாதத்தில் உண்டு. ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தில் சூரியன் உச்சங்கிறது கடகராசிக்கு 10ஆம் இடத்துடன் நடக்கும். அப்போ இதனால் என்ன நடக்குனாக்கா, மேஜராகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனை மையப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை முறைகள் நல்லபடியாக போயிட்டுருக்கும். ஸோ அந்த கலவரங்கள், பிரச்சனைகள், வீண் ஆர்ப்பாட்டம், அழுகை, சில நாள் நல்லா இருக்காது, சில நாள் சோர்ந்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு அன்பேலன்சிங்கோட சூழ்நிலைகள்லாம் இருக்காது. ஒரு பேலன்ஸான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். பொதுவாகவே நம்மளுடைய லைஃபு அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லா விஷயங்களும் பணத்தை மையப்படுத்தி எல்லா விஷயத்தையும் நம்ம செய்து முடிக்கிறோம். ஸோ பைசா இருந்துச்சுன்னா மேக்சிமம் 95% நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய ஆளுமை, உத்வேகம், இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய மகிழ்ச்சி பணம் அப்படிங்கிறது வந்துடும் இல்லையா? ஸோ இந்த தனாதிபதி உச்சம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கடகராசி நபர்கள் அவரவர் லெவலுக்கு ஏற்ப பணம் கிடைப்பதற்கான வழிகள் இந்த மாதத்தில் உண்டு. இது கூடுதலாகவோ குறைவாகவோ அவரவர் லெவலுக்கு ஏற்ப இருக்கும். ஸோ பணம் சம்பாதிக்கக்கூடிய, அதுக்காக ஒரு 10 வயசு நபர், கடகராசி நபர் 10 வயசில் ஒருத்தர் இருக்காருனாக்கா அவருக்கு பணம் கிடைக்குமா என்றால், அவருக்கு பணத்திற்கு பதிலாக 10 வயது நபர் என்ன செய்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கான பொருள் கிடைக்கும். என்ன ஸ்கூல் போயிட்டுருப்பாங்க, ஸ்கூல் போயிட்டுருக்க பசங்களுக்கு தேவையான தேவைகள், பொருள் கிடைக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ பணம்னா என்ன, பணம் எப்படி ஹேண்டிலிங் அப்படிங்கிற ஒரு அந்த ஏஜில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசி நபர்களுக்கும் இந்த காலகட்டங்கள் தனாதிபதி உச்சங்கிறதுனால பணம் எப்படியும் கிடைச்சிடும். ஸோ பணம் கிடைக்கணுனாக்கா என்னென்ன வழிகளில் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு பிரித்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு வேலை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேலைக்கு போனோம்னா ஒரு பணம் கிடைக்கும். ஸோ இப்போ வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன, கூடுதலாக பணம் தேவைப்படும். அப்போ வேலை மாறுவது, இல்லைன்னா வேலையில் ப்ரொமோஷன், இல்லைன்னா வேற ஒரு ஜாப்பை சேர்த்து பார்க்கறது, பார்ட் டைம் ஜாப் பார்க்கறது. இப்படி தொழில் பண்ணுறீங்க, தொழிலில் ஒரு முடக்கமாகவே இருக்குன்னாக்கா இந்த மாதத்துல தொழில் வந்து மேலே கிளம்பி வரும், தொழில் வந்து ரன் ஆகும், நல்லபடியாக ரன் ஆகும். அதன் மூலியமாக வருவாய் கிடைக்கிறது. தொழிலை பூட்டியாக வச்சுருக்கீங்கன்னா கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் பண்ண முடியும். நல்லா ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் வருமானம் கிடைப்பதற்கான வழிகள் என்னமோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இருக்கிறத விட பெஸ்ட்டு பெட்ரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் பணத்தை மையப்படுத்தி கொடுத்த பணம் திருப்பி கிடைக்கிறது, புரியுதுங்களா? எங்கேயாச்சும் கொடுத்துருப்பீங்க, பணம் கிடைக்கிறது. இன்னும் ஒரு சில நிலைகளில் ஒரு சில நபர்களுக்கு லோன் போட்டிருப்பீங்க, கடன் கிடைக்கிறது. இதெல்லாம் அந்த ஸ்டெப்பு ஒவ்வொரு ஸ்டெப்பு வேரியேஷன், அவ்வளோதான். கடன் கிடைக்கிறது, கடன் மூலியமாக கொஞ்சம் பண தேவைகள் பூர்த்தி ஆகுது. ஒரு சில நபர்கள் ஏதாச்சும் ஒரு மங்களகரமான காரியங்கள், அதன் மூலியமாக பணம் கிடைக்கிறது. பெரிய இடத்துலேருந்து ஏதாச்சும் உங்களுக்கான சிபாரிசு, பெரிய இடத்துலேருந்து உங்களுக்கான வசதி வாய்ப்புகள் கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி விஷயத்துலலாம் மேஜராக இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் பாக்கி மற்ற விஷயத்தில் பணம் கிடைப்பதற்கான வழிகள். பணம் கிடைக்கணுன்னாக்கா என்னென்ன வழிகளில் கிடைக்கணுமோ அத்தனை வழிகள்லையும் கடகராசி நபர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் பட்சத்தில் அந்த வழிகள் மூலியமாக பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் குடும்ப பிரச்சனைகள்லாம் ஒரு மாதிரியாக இருந்தால் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சமரசமான ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா குடும்பாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால குடும்ப விஷயங்கள்லாம் ஒரு சச்சரவுகள் மைனஸாக இருந்தால் கூட அதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாறிடும். அதெல்லாம் போகிற போக்கில் என்ன நடந்துச்சுன்னு தெரில, அந்த பிரச்சனையெல்லாம் கண்டுக்கவே இல்லை, அப்படியே சமாளித்து சமாதானம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். 1000 நாளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சூரியன் ஒளி எப்படி இருக்குது, அதுக்கு முன்னாடி போய் எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைகள்லாம் இந்த மூன்றாம் நபர் தலையீடு, நான்காம் நபர் தலையீடு, அக்கம் பக்க பிரச்சனை எல்லாம் அடித்து காலி பண்ண மாதிரி இந்த குடும்ப பிரச்சனைலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாயிடும். அடுத்து வாக்குஸ்தானாதிபதி நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் கழிச்சு நிறைவேற்ற போகிறீங்க. உங்களுடைய வாக்குறுதி, நீங்கள் ஏதாச்சும் வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க, நான் உனக்கு பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன், அதை கொடுத்துருவேன், அது முடியாமல் போயிருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில், உங்கள் சூழ்நிலை சரியில்லாமல் போனதுனால. அதனால் இப்போ இதுக்கு மேற்பட்டு அந்த வாக்கை காப்பாற்ற முடியும். அதற்கு என்ன வழியோ அது கிடைக்கும். ஸோ இது எல்லாமே எப்படியா இருந்தாலும் ஒரு பணத்தை பேஸ் பண்ணதாக இருக்கும். ஸோ அந்த பணம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல மாதமாக இந்த ஏப்ரல் மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம் கடகராசி நபர்கள்.
அப்படிங்கிறது அஸ்ட்ராலஜி ரீதியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு பலன். இது கம்ப்ளீட்டாக பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். அஷ்டமச்சனி இந்த மாதத்தோட முடிவுக்கு வருகிறது. இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஸோ இதுக்கு மேற்பட்டு எண்ணி துணிக கர்மம் அப்படிங்கிற மாதிரி போகிற போக்கில் உங்களுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களோட நாலேஜ் படி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோடனே நடக்காது, எல்லாமே பெருசாக நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அமைச்சிக்க முடியும். சில தடைகள் இருந்தால் கூட கொஞ்சம் விலகும். சரிங்களா? கடகராசி நபர்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு பாக்கிய சனியாக என்ன செய்வார் என்பதை நம்ம சேனலில் போட்டிருக்கேன். சனி பயிற்சி பலன் தேடி பிடிச்சி ஒரு திருப்பம் கூட கேட்டுக்குங்க, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது. அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சில புதிய ஐடியாக்களுக்கு வழிவகை செய்யும்.